சாமுண்டீஸ்வரி வீட்டிலேருந்து எல்லோரும் வந்து ஊருக்கு வந்து வராங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சாமுண்டீஸ்வரி மனசை வந்து சமாதானப்படுத்திட்டு சரி வாங்க நம்ம எல்லாரும் வந்து போகலான்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கூப்பிட்றாங்க. பெரியவங்களை கஷ்டப்படுத்தி நம்ம என்ன சாதிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி மாப்பிள்ள, ஆனால் எனக்கு அப்புறம் நீங்கள் தான் இந்த குடும்பத்தையும் வந்து வழி நடத்த போகிறீங்க, எல்லார்கிட்டையும் இப்படியெல்லாம் வந்து சாஃப்டாலாம் இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. நம்ம கார்த்தி வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அழைச்சிட்டு அப்படியே போகிறாங்க. என்னால் வர முடியாது, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னதுனால அப்படியே போயிட்டே இருக்காங்க. பேத்திங்களோட கூப்பிட்டுட்டு ஜம்முன்னு காரில் ஏறி உட்காந்து போகிறாங்க. அப்பாடா இப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு ராஜராஜன்லேருந்து எல்லாரும் வந்து ஊருக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து விரும்பணும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு வேளை கார்த்தி வந்து எப்படி இருந்தாலும் கூட்டிகிட்டு வந்துருவான்னு பரமேஸ்வரி இவ்வளோ மாதம் வந்து சொல்கிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்படியே ஊருக்கு வந்துடுறாங்க. ஊருக்கு வந்தால் தான் மனசுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம்லேருந்து எல்லாரும் ரேவதி வந்து ஓடி போய் அப்படியே பாட்டி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. வாங்க பேரங்களா, உங்களுக்காக தான் நான் ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்தேன், நீங்கள் என் மரியாதையை காப்பாற்றிடுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, பாட்டினா பாட்டி தான், இவ்வளோ அன்பாக பாசமாக வந்து எங்களை வரவேற்கிறீங்க, உங்கள் மனசு சங்கடப்படுற மாதிரி நாங்கள் எதுவும் நடந்துப்போமா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் விருமன் வந்து பார்க்குறாங்க. பாத்தியா அந்த பாட்டி எவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, கார்த்தியும் கூட வந்திருக்கான். ஆமாம் சார், போன வாட்டி அவன் என்னை அசிங்கப்படுத்திட்டான், இதை நான் மறக்கவும் முடியாது மன்னிக்கவும் முடியாது, ஏதாவது ஒன்று திருப்பி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவனை கூட்டிகிட்டு போனால் கூட நிச்சயம் ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணி விட்ருவான், அதுக்கு தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த வாட்டி நான் திட்டம் போடுறேன், சொல்லுங்கள் சார் நான் என்ன பண்ணணுங்கிற மாதிரி அந்த அதிகாரி வந்து கேட்ட உடனே சைலண்ட்டாக அவங்க வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. நல்ல பிளானாக தான் இருக்குது, சரி நான் வந்து செயல்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு நான் இதில் மூணாவது மனுஷன் போல தான்ப்பா நிற்பேன், உனக்கு நான் ஐடியா கொடுத்துட்டேன், இதை செயல்படுத்துறது உன்னோட கடமை, ஏன்னா உன்கிட்ட தான் ஏகப்பட்ட ஆளுங்க இருக்காங்கல்ல, என் ஆளுங்க எல்லா விஷயத்துலையும் தோற்று தான் போகிறாங்க. சரி சார் நான் ஒரு கெட்டிக்காரனை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை பிடிக்கிறாங்க. அந்த அதிகாரி, ஏய் நான் சொல்கிறத செய்கிறியா? சரி சார் நீங்கள் சொல்லி எதுவும் செய்யாமல் இருக்க முடியாதா? அங்கே வந்து எல்லோரும் வந்து திருவிழாக்கு தடபடலாம் வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. என்ன சார் அந்த சமையல் செய்கிறவங்களுக்கு நான் ஒத்தாசையாக இருக்கணுமா? சொல்லுங்கள் சார் சிறப்பாக வந்து பண்ணிடலாங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் நான் சொன்னதை மட்டும் செய்டா, தேவையில்லாம நீயா வந்து பேசாத அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் நீங்கள் சொல்லுங்கள் சார் நம்ம சிறப்பாக எதுவாக இருந்தாலும் பண்ணிடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த அதிகாரி. உடனே அவங்க திட்டத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துடுறாங்க. சரி சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. வாங்கிட்டு அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க, யாரும் பார்க்காத நேரமாக. ஒரு பக்கம் வந்து என்னப்பா நம்ம இந்த ஊருக்கு வந்திருக்கோம், ஆல்ரெடி நம்ம மாமா கிட்ட வந்து வம்பிழுத்த ஒருத்தர் இருக்கார்ல ஒரு அதிகாரி, விரும்பனும் வந்து நக்கலாக வந்து பாட்டிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது திருப்பி ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நிச்சயம் ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கணும். சரி நீங்களும் வந்து எல்லா பக்கமும் வந்து பாருங்கன்னு சொன்னோன்னே மயில் வாகனமும் வந்து ரவுண்ட்ஸ் மேலே ரவுண்ட்ஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி நான் சமையல் ஏற்பாடெலாம் பண்ணுறேன், பந்தியை வந்து விரிக்கலாம், எல்லாரையும் வந்து சாப்பிட கூப்பிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அந்த அதிகாரியோட அசிஸ்டண்ட் அப்படியே சாம்பாருக்கு பக்கம் வந்து போகிறாப்புல கொஞ்சம் நேரம் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கடந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ரேவதி வந்து போகிறாங்க. ரேவதி போனோன்னே சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சா, காயெல்லாம் வெந்துருச்சான்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்படியே சாம்பார் வந்து அடிவட்டை கிண்டி அப்படியே காயெல்லாம் வந்து நசுக்கி பார்க்குறாங்க. நல்லாவே வெந்துருச்சு. சாம்பார் வந்து கம கமன்னு வாசனை வந்து வந்துருச்சு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாட்டி எல்லாரையும் வந்து உட்காருங்க வைங்க, பந்தியை விரிங்க, நம்ம எல்லாம் ஜமாச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே பந்தியில் வந்து விரிக்கிறதுக்காக அந்த ரோல் பேப்பரை ஃபஸ்ட்டு வந்து போடுறாங்க. போட்டு முடிச்சோன்னே மயில் வாகனம் வந்து இலைய எல்லாத்தையும் வைக்கிறாங்க. தண்ணி வந்து சுவாதி வந்து தெளிக்கிறாங்க. தண்ணி பாட்டிலு, ஸ்வீட்டு இது எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா வந்து வச்சுக்கிட்டே வந்து போகிறாங்க. ஒரு முப்பது நாற்பது பேர்கிட்ட வந்து உட்கார ஆரம்பிக்கிறாங்க மொதல் பந்தியில். அவங்க எல்லாருக்கும் வந்து மயில் வாகனம் சாப்பாடு எடுத்து வச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ரேவதி நீயே சாம்பார் வழி எடுத்துகிட்டு வந்து நீயே வந்து போடுமா. சுவாதி எல்லாருக்கும் கூட்டு பொரியல்லாம் வந்து அள்ளி அள்ளி வைங்க, அவங்க கம்மியாக தான் வந்து கேட்பாங்க, நம்ம அதிகமாகவே வைப்போம், வயிறு நிறையா திருப்தியாக வந்து சாப்பிட்ணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரி மாமான்னு சொல்லிட்டு கூட்டு பொரியல்னு அப்பளம்லேருந்து எல்லாம் வந்து தடபடலாக வந்து விருந்து வந்து வைக்கிறாங்க. சாம்பாரை வந்து குத்துங்கன்னு சொன்னோன்னே அப்படியே அந்த சாம்பார் வாளி எடுத்துகிட்டு மாதம் வந்துகிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து எல்லாரும் வந்து சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. எப்படிங்க உங்களால் மட்டும் பந்தியில் இவ்வளோ காய்கறியெல்லாம் அதிகமாக வந்து வைக்க முடியுது, எல்லோரும் நல்லா சாப்பிட்ணும் தான் பரமேஸ்வரி பாட்டி வந்து விருந்து வந்து வச்சுருக்காங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் எல்லோரும் வந்து வயிறு நிறையா சாப்பிட்டா மட்டும்தான் உண்டுன்னொன்னே மயில் வாகனம்லேருந்து எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க. கார்த்தி இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த அதிகாரியும் விரும்பனும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னது திட்டம் நல்லபடியாக வந்து நடந்துச்சா? நம்ம நினச்சது எல்லாமே வந்து நடந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லோரும் சாப்பாடு வந்து வயிறு நிறையா சாப்பிடுவாங்க, வீட்டில் இருக்கிற எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் தான் நடக்க போகிறதெல்லாம் பார்த்தா நமக்கு சந்தோஷமாக இருக்க போகுதுன்னு விரும்பணும் அதிகாரியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நம்ம நடந்தது எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்த்துட்டு அடுத்தது இது எல்லாத்துக்கும் காரணம் கார்த்தின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போயிடுறது தான் என்னோட அடுத்த கட்ட திட்டமே அப்படின்னு அந்த அதிகாரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த விருந்து ஏற்பாடு பண்ணுறது யார்? பரமேஸ்வரி பாட்டி. அப்போனா இது எல்லாத்துக்கும் காரணம் கார்த்தின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடலாம்ல. ஓ இதுக்கு பின்னாடி இது மாதிரி ஒரு திட்டம் இருக்கா, சூப்பர் சூப்பர், நான் கோடு போட்டால் நீங்கள் ரோடே போடுறீங்களே அப்படின்னு சொல்லி விரும்பணும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இனிமேட்டு இங்கே ஒத்துமையாக நின்று பேச வேணாம், அப்படியே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராஜராஜன் பார்க்குறாங்க. யதார்த்தமாக பார்த்துட்டு என்னது இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்களே, சரியில்லையே. உடனே கார்த்திகிட்ட இந்த தகவல் வந்து சொல்கிறாங்க. மாப்பிள்ளை எனக்கு என்னமோ ஒரு சங்கடமாக இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் வந்து மனசில் வந்து தோணிக்கிட்டே இருக்குது, ஆனால் என்ன ஏதுன்னு சரியாக வந்து தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மாமா விரும்பணும் அந்த அதிகாரியும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணணுன்னு யோசிக்கிறாங்களா இல்லை ஏதாவது சதி திட்டம் பண்ணுறாங்களான்னு தெரியல. கொஞ்சம் எதுக்கும் ஜாக்கிரதையாக இருப்போம் மாப்பிள்ளை. அவங்க ஒத்துமையாக நின்று பேசுகிறாங்க. நம்ம குடும்பத்தை வந்து ஏதாவது ஒன்று ப பழி வாங்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கலாம், என்ன பண்ணிகிட்ருக்கோம் நம்ம அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் அந்த சாம்பார் வழியும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கார்த்தி வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. என்னது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது சமயக்கட்டுக்கு போகிறாரு நம்ம கார்த்தி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அந்த சாம்பார் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்களே, அங்கே பக்கத்தில் ஏதோ ஒரு பேப்பரை வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே அதிரடியாக வந்து பார்க்குறாரு நம்ம கார்த்தி. ஓ இதான் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே கிட்டக்க வராங்க, எல்லாரையும் கூப்பிட்றாங்க அங்கே சமையல் பண்ணுறவங்க எல்லாரையும். என்னங்க நீங்கள் நல்லா தானே பண்ணிகிட்ருக்கீங்க, யாரும் தெரியாதவங்க இங்கே வந்திருக்காங்களா? இல்லை தம்பி, நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கோம், எல்லாரும் ரொம்ப பழக்கப்பட்டவங்க தான், எல்லாரும் நல்லா தானே சமைப்பாங்கன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. என்ன தம்பி எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே எல்லாரும். ஆமாம் தம்பின்னு அவர் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறத பார்த்தா யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க. எவ்வளோ நேரமாக இங்கே எல்லோரும் நிற்கிறீங்க? ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இங்கே யாருமே இல்லை தம்பி, அதான் எல்லாமே ரெடி பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வெளில போயிருந்தோம். ஓகே புரியுதுன்னு சொல்லிட்டு ரேவதியை தடுக்கிறதுக்காக வேக வேகமாக நம்ம கார்த்தி வந்து போகிறாப்புல. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கார்த்தியை நான் கூட்டிகிட்டு போயிடுவேன், எனக்கு அவர் திருப்பி கொடுத்துருக்காப்புல, அது எல்லாத்தையும் நான் திருப்பி கொடுக்காம விட மாட்டேங்கிற மாதிரி அவர் எல்லாம் யோசிக்கிறாங்க. சரி சரி நடந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய் நீ இனிமேட்டு இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, இங்கேருந்து போயிடு. என்ன சார் திருவிழாவை சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கேன், நான் தான் இந்த மாதிரி பண்ணேன்னு யாருக்கு சார் தெரிய போகுது, சொன்னதை செய்யா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கு போக சொல்கிறாங்க. இருப்பினும் அவர் வந்து திருவிழாவை சுற்றி பார்க்குறத விட்டுட்டு இவங்க சொல்கிறது எல்லாத்தையும் நம்ம கேட்டுட்டு இருக்கணுமா, நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேயே வந்து இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் ரேவதியை கார்த்தி எப்படி வந்து தடுக்க போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.